ஹாய் மக்களே, இன்றைக்கி நைட்டு நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமைக்காமலே ஒரு சமையல் தாங்க. இதுக்கு பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கிறேன். தக்காளி, ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலையை பிச்சு போட்டிருக்கேன், மல்லி இலையை பிச்சு போட்டிருக்கேன், மாங்காய் சேர்த்துருக்கேங்க இந்த டைம். அப்புறம் வத்தல் பொடி, சீரகத்தை பொடிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு உப்பும் சேர்த்துட்டு அப்படியே கை வச்சு நல்லா பிணைஞ்சி சோறோடு வச்சு சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்குங்க. இது எதுக்காக பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வச்ச சுண்டல் குழம்பு கொஞ்சம் இருந்துச்சா, அப்புறம் அத்தை வேறு மிளகு ரசம் வச்சுட்டாங்க. சோறு இருக்குது, மிளகு ரசம் இருக்குது, சுண்டல் குழம்பு இருக்குது. அது கூடவே கூட்டுக்கு தான் இந்த சமைக்காமலே ஒரு சமையல். லெமன் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம், நான் மாங்காய் சேர்த்ததுனால லெமன் வந்து சேர்க்கலை. இப்போ வந்து ஹஸ்பண்ட் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு கொடுத்தாங்க. அவங்க எதுக்கு சாப்பாடு போட்டு கொடுக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்களாக போட்டு சாப்பிட்டோம்னா சாப்பாடே எடுக்காதுங்க. அவங்க போட்டு கொடுத்தாங்கன்னா எல்லாருமே நல்லா சாப்பிடுவோம். அவரோட கை ராசி அப்படி, அதனாலேயே அவங்கள போட்டு தர சொல்லுவோம். இப்போ சுண்டல் குழம்பும் ஊற்றி எல்லாருக்கும் கொடுத்துட்டு அப்பளப்பூ சாயங்காலமாக அப்பளப்பூ வாங்கிட்டு வந்தாங்க. அந்த அப்பளப்பூனா எனக்கு அவ்வளோ பிரியம். நம்ம ஸ்கூல் படிக்கும்போது ஒரு பாக்கெட் ஒரு ரூபா ரெண்டு ரூபா அப்படிலாம் வாங்கியிருப்போம் பார்த்தீங்களா, அந்த அப்பளப்பூ தான். ஆனால் அப்போ உள்ள டேஸ்ட் இப்போ கிடையாது. இருந்தாலும் அதை பார்த்த உடனே ஒரு ஆசையாக போச்சு. அதையும் சோறோடு வச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சோறோட பார்த்திங்கன்னா சிப்ஸு, சேவு, மிச்சரு, இந்த நொறுக்கு தீனி ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் நைட் நேரம் கொஞ்சம் காணும் வச்சு சாப்பிட்டேன்னா கொஞ்சம் சாப்பாடு சேர்த்து சாப்பிடுவேன். அதனால அப்பளம் பொரிக்கிறேன் அப்படின்னாங்க. அப்பளம்லாம் பொரிக்க வேண்டாம், இது மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நம்ம வீட்டில் இப்படி தாங்க எப்போதுமே உட்காந்து சாப்பிடுவோம் நைட் நேரம். ஏன்னா காலையில் எல்லாருமே தனித்தனியாக சாப்பிட்டுட்டு போவோம். இப்போ ஹஸ்பண்ட் அவங்க வேலைக்கு போகிறாங்களா, அவங்க சாப்பிட வரும்போது நான் வீட்டில் சில சமயம் நான் கடைக்கு போயிடுவேன். நான் சாப்பிட்டு போகும்போது இந்த மாதிரி வீட்டில் எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது கிடையாது. காலையிலையும் அப்படி தான், மத்தியானமும் அப்படி தான். இந்த நைட்டு சாப்பாடு மட்டும்தான் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். அதனால கிச்சனில் உட்காந்துட்டு எதனா பேசணும் அப்படின்னா சாப்பிடும்போதே பேசிக்கிட்டே சாப்பிடுவோம். அப்பளப்பூவையும் வச்சே நான் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். உங்களில் யாருக்கெல்லாம் அந்த அப்பளப்பூ பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வெளியில் நின்று வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன்னா நல்லா காற்றுங்க, சிலு சிலுன்னு சாரல் ஒரு பக்கம் இருக்குது, ஆனால் காற்று கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. நான் காலையில் டீ குடிக்கிறதா இருந்தாலும் இந்த அடுப்புக்கிட்ட இந்த பலகையில் உட்காந்து தான் டீ குடிப்பேன். நைட்டு சாப்பிட்றதா இருந்தாலும் இந்த அடுப்புக்கிட்ட உட்காந்தாங்க சாப்பிடுவேன். அது என்னமோ அப்படியே உட்காந்து உட்காந்து இங்கே வந்ததுலேருந்து எனக்கு வந்து அது பழகிருச்சு. குளிர் வந்து நல்ல குளிராக இருக்கா, அதனால அடுப்பில் தீயை போட்டு அங்கே உட்காந்தோன்னா கொஞ்சம் குளிருக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே குட் நைட். Thank you.